அடுத்ததாக கடகராசி. கடகம், கடகத்துல வந்து ஆயில்யம் அப்படிங்கிற நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக செயல்படும். கடகத்துல ஆயில்யம் நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக செயல்படும். சரிங்களா? ஸோ இங்க ஆயில்யம் நட்சத்திரம். ஸோ ஆயில்யம் நட்சத்திரம் வந்து யாரோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானின் நட்சத்திரம் இல்லைங்களா? புதன் பகவான், புதன் பகவான் நட்சத்திரம். புதன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? தாய் மாமன் அப்படின்னு சொல்லுவோம்.
லைவ் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஒரு மணி நேரம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்கீங்க. இப்போவும் வந்து ஒரு நானூறு பேருக்கு பக்கம் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் பார்த்துருக்கிற நேயர்கள் வந்து லைக் பண்ணுங்க. டபுள் டேப் கொடுத்தா போதும், அது லைக் ஆயிரும்.
இன்னும் நம்ம பதினஞ்சு நட்சத்திரங்கள்ல நாலாவது நட்சத்திரம் தான் வந்திருக்கும்.
ஆமா
இன்னும் பதினொரு நட்சத்திரங்கள் இருக்கு.
ஆமாம்மா, ஆமா,
முடிஞ்சளவு லைவ் வந்து லேட் ஆனாலும் கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லிட்டு தான் கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் உண்டான மீன ராசி வர உண்டான எல்லா கர்ம நட்சத்திரம் நான் வந்து டீட்டெயிலாக சொல்லுவேன்.
அது
நான் தாந்திரிக பதிகா பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், கோவில் பரிகாரம் எல்லாமே நான் கொடுப்பேன் கண்டிப்பாக. சரிங்களா?
கண்டிப்பாக லைவ் முடியறதுக்கு இன்னைக்கு லேட் ஆகும்.
ஆமா,
முடிஞ்சளவு வந்து எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா நான்
ஒருத்தர் கொடுத்து கொடுக்கல, ஒருத்தர் சிலர் கொடுக்கலன்னா அது வருத்தமாகும்.
ஆமாம்மா எல்லாருக்கும் கிடைக்கும்.
எல்லாருக்குமே வந்து கொடுத்துருங்க.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் அவளுக்கு உண்டான கர்ம நட்சத்திரம் நான் சொல்லுவேன். சரிங்களா? ரைட். அடுத்ததாக கடகம் வந்து ஆஹ் கடகத்தின் அதிபதி யாருன்னா சந்திர பகவான் இல்லைங்களா? சந்திரன் என்றால் தாய் இல்லைங்களா? ஸோ தாய், தாய் மாமன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர்கள் வகையில் நம்ம அம்மா கூட பிறந்தவங்க யாரு? தாய் மாமன் சொல்லுவோம். அம்மா, அவங்க தம்பி, அண்ணன், அவங்க எல்லாம் வந்து மாமா முறைகள்ல வரும் இல்லையா? ஸோ அவர்களுக்கு வந்து நீங்க ஒரு ஒரு கெடுபலன் பண்றது என்ன பண்ணுவோம் வந்து ஒரு உணவு விஷயத்துல வந்து ஒரு கெடுபலன் பண்றீங்க, அவங்களுக்கு வந்து நீங்க உணவு கொடுக்காம அதை துன்புறுத்துறது, இல்லாத வந்து ஒரு அவங்களுக்கு படிக்க வைக்காம, இப்போ வந்து புதவன்னா என்ன சொல்லுவோம், நம்ம படிப்புக்கு உண்டான கிரகம் சொல்லுவோம். ஸோ அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு கல்வி அறிவு ரொம்ப ஆசைப்படுவாங்க படிக்கணும்னு. அவங்களுக்கு வந்து படிப்புல நீங்க படிக்க விட முடியாம அவங்கள ஒரு தடை பண்றது, ஒரு துன்புறுத்து துன்புறுத்தல் பண்ற போது அதன் கர்மா வந்து உங்களுக்கு இப்போ இந்த ஜென்மத்துல வந்து நீங்க இந்த கர்ம நட்சத்திரமாக வந்து ஆயிலத்துல பிறந்து நீங்க அதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க. சரிங்களா? இப்போ இது வந்து என்ன என்ன கெடுபலனை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் இல்லாம இப்ப நான் வந்து மாந்தின்னு சொல்லும் போது எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும். இப்ப வந்து பத்தாம் இடம் எட்டு அப்படின்னு சொல்லும்போது பத்தாம் இடம் நம்ம வந்து ஜாதகத்துல பொதுவாக நம்ம ஜாதக ரீதியாக பத்தாம் இடத்தை வந்து கர்மஸ்தானம்னு சொல்லுவோம் சரிங்களா? இப்போ ஒன்று வந்து லக்ன பாவம், ரெண்டு குடும்பஸ்தானம் அப்படி சொல்லிட்டு வருவோம் இல்லையா? அதுல பத்து வந்து கர்மஸ்தானம். ஸோ கர்மஸ்தானத்துல போய் இருக்கும்போது அதன் கர்மா வந்து மிக அதிகமாக இருக்கும். அதுவும் அங்க வந்து மாந்தி வந்து ஆஹ் உட்காரும் போது உங்களுக்கு வந்து இதன் தாக்கம் வந்து பல மடங்கு ப அதிகமாக செயல்படும். வந்து பய ஒரு பயங்கரமான ஒரு பித்ரு தோஷத்தை, பித்ரு சாபத்தை அது உங்களுக்கு கொடுத்து விடும். ஏன்னா அங்க வந்து ஒரு துர்மரணம் நிகழ்ந்திருக்கும். ஸோ துர்மரணம் நிகழ்வது இன்னும் அதிக கெடுபலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு வந்து இப்ப வந்து இப்ப வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இது ஆயில்யம் கடக வீடு வந்து பத்தாம் வீடாக வரும் இல்லைங்களா? ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து இந்த இந்த உறவு வகையில வந்து ஒரு துர்மரணம் நிகழ்ந்திருக்கும். இப்ப இங்க வந்து மாந்தி கரெக்டா இருக்கு. இப்ப மாந்தி வந்து இங்க ஆயில்யத்துல இருக்குன்னு அப்படி வச்சுக்கோங்க. அங்கே சனி ராகுவும் சேர்ந்து இருக்கும்போது அதி பயங்கரமான ஒரு துர்க்குற வந்து ஒரு உங்களுக்கு பித்ரு தோஷம் வந்து அங்க வந்து கொடுக்குது. ஸோ பித்ரு தோஷம்னா என்ன சொல்லுவோம்? முன்னோர்கள் தோஷம். பித்ருக்கள்னா யார் சொல்லுவோம்? முன்னோர்கள் தானே சொல்லுவோம் நம்ம. முன்னோர்கள் தான் பித்ருக்கள். ஸோ அவர்கள் வகையில் உங்களுக்கு வந்து தோஷம் வந்து கடுமையாக ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஸோ இவர்கள் வந்து நான் சொன்ன ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மாந்தி தோஷ பரிகாரம் தில ஹோமம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். யாருக்கெல்லாம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடகம் வீடு வந்து பத்தாம் இடமாக வரும். ஸோ இவர்கள் இவர்கள் அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து ஆஹ் கடகம் வந்து பத்தாம் இடமாக வரும் இல்லைங்களா? ஒருத்தவங்க தனுசு ராசியில பிறந்திருக்காங்க இல்ல லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னா இவங்களுக்கு வந்து கடக வீடு வந்து பத்தாம் ஆஹ் எட்டாம் இடமாக வரும். ஸோ பத்தாம் இடத்துல இப்ப துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இல்ல துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடக ராசி வந்து பத்தாம் இடமாக வரும். அப்ப இவங்க வந்து கண்டிப்பாக இந்த திலஹோமம் பண்ண பண்ணி ஆகணும். அடுத்ததாக தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கும் இங்க வந்து பத்துல வந்து ஆயிரத்துல ஒரு கிரகம் இருந்து அங்க மாந்திய தொடர்பு ஏற்பட்டீங்கன்னா இவங்களுக்கு வந்து கடுமையான ஒரு இவங்களுக்கே இந்த ஜாதகருக்கே வந்து ஒரு கடுமையான தோஷம் ஆஹ் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கடுமையான தோஷம் அப்படின்னா இந்த ஜாதகருக்கே துர்மரணம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். அங்க வந்து மாந்தி ராகு சனி அந்த கிரகங்கள் வந்து அங்க ராகு கேது சனி மாந்தி வந்து அந்த காம்பினேஷன் அங்க வந்துட்டாச்சா கண்டிப்பாக அவங்க வந்து திலஹோமம் பண்ணியே ஆகணும் சரிங்களா? திலஹோமம் பண்ணும்போது எங்கெல்லாம் திலஹோமம் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் திருவல்லம் பரசுராம கஷேத்திரம், இது வந்து கேரளால இருக்கு.
திருவல்லங்கிற ஊர்ல இருக்கு. அடுத்ததாக நம்ம கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில்ல பண்ணலாம். அடுத்ததாக விஜயாபதி விஸ்வாமித்ரர் கோயில்ல பண்ணலாம். கா காசில பண்ணலாம், ராமேஸ்வரத்துல பண்ணலாம், தேவிப்பட்டினத்துல பண்ணலாம். இப்படி பல இடங்கள் இருக்கு. திலதர்ப்பணபுரி அங்க பண்ணலாம். இப்படி பல இடங்கள்ல வந்து நீங்க தில ஹோமம் அப்படின்னு நீங்க போட்டாலே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் டீட்டெயில்ஸ். ஸோ தில ஹோமம் எங்கெல்லாம் பண்றாங்களோ அங்க போயிட்டு நீங்க அந்த மாந்திக்குண்டான பரிகாரத்தை வந்து நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மாந்தியோட அந்த சாபம், அந்த பித்ருக்களோட அந்த சாபம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக விலகும். சரிங்களா? இப்ப இவங்களுக்கு வந்து என்ன கெடுபலன் வந்து அதிகமா கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த ஆயில்யம் நட்சத்திரம் வந்து புதன் பகவான், அந்த வீடு வந்து கடக வீடு. ஸோ புதன் பாத்தீங்கன்னா நம்ம கல்வி, ஸோ கல்வியில் ஒரு தடையை கொடுத்துட்டே இருக்கும். வந்து சொல்லுவாங்க, என் பையன் ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான், இந்த படிப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, படிக்கவே மாட்டேங்கிறான், எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு ஸ்கூல் போகாம இருப்பாங்க பசங்க, படிக்க மாட்டாங்க ஒழுங்கா, படிப்புல ஒரு கான்சென்ட்ரேஷன் இருக்காது. அதெல்லாம் வந்து இந்த புதன் வந்து கிரகம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக வந்து ஒரு காதலை போய் மாட்டிப்பாங்க. ஆஹ் இந்த காதலை போய் மாட்டிப்பாங்க. அப்புறம் நண்பர்கள், ஒரு ஒரு நல்ல நண்பர்கள், கெட்ட நண்பர்கள் சகவாசம் வந்து வருது. இதெல்லாம் வந்து இந்த இந்த நட்சத்திரம், இந்த கர்ம நட்சத்திரம் வந்து இந்த கெடுபலன் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். இதான் குலதெய்வம் வழி பிரச்சனை, குலதெய்வ அனுகிரகம் இல்லாதது. குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் புதன் கிரகம். ஸோ குலதெய்வ அனுகிரகம் இல்லாதது, குலதெய்வம்னால யாருன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்கிறது, இதெல்லாம் இந்த கர்மா வந்து அவங்களுக்கு கொடுத்த கொடுத்துரும். அடுத்ததாக சந்திரன் மேல இந்த தாய் உண்டு உண்டான ஒரு தாய் அன்பு இவங்களுக்கு ஒழுங்கா கிடைக்காது, தாயின் அரவணைப்பு வந்து ஒழுங்கா கிடைக்காது. அவங்க நினைச்ச நேரத்துல அவங்க ஒரு நல்ல உணவு, நல்ல உடை இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காம போறது. இதெல்லாம் வந்து இந்த சந்திர இந்த இந்த ஆயில்யம் நட்சத்திரம் வந்து கடக வீட்டுல இருக்க ஆயில்ய நட்சத்திரம் இந்த கெடுபலனே கொடுக்குது. ஒரு மன தெளிவு இல்லாம ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் இந்த ஆயில்யம் இந்த நட்சத்திரம் கொடுத்து விடும். சரிங்களா? இது யாருக்கு அதிக கெடுபலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை சப்தமி திதிகள் பிறந்தவர்களுக்கு, அமாவாசை திதிகள் பிறந்தவர்களுக்கு இந்த கெடுபலன் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக சந்திர வீடு முடக்கு வீடாக, கடக வீடு முடக்கு வீடாக வருபவர்களுக்கும் நாம யோகத்துல பாத்தீங்கன்னா அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் வந்து அவயோகமாக வருவார். சரிங்களா? அவங்களுக்கும் இந்த கெடுபலன் மிக மிக அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த தோஷத்தை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்குண்டான வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா வந்து ஆண் பூனைக்கு வந்து நீங்க உணவு கொடுக்கணும். ஆண் பூனைக்கு ஆண் பூனை உணவு கொடுக்கலாம், ஆண் பூனைக்கு பால் கொடுக்கலாம் நீங்க. ஏன்னா அங்க வந்து சந்திர வீடு இல்லையா, பால் கொடுக்கலாங்க. அடுத்ததாக அம்மி குளவி. ஆயிலம் நட்சத்திரம்னா என்ன சொல்லுவோம் நம்ம? அதுக்குண்டான அதிதேவதை ஆதிசேஷன். ஸோ அம்மி குளவி தானம் பண்ணலாம் நீங்க. அம்மி குளவி, அம்மி குளவி வந்து என்னன்னா பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படை கொடுது. பஞ்சபூத ஆயில்யம்னு சொல்ல ஆதிசேஷனாலே பஞ்சபூத நாகம் இல்லைங்களா? ஸோ அம்மி குளவி வந்து அதற்குண்டான சிம்பல், அதற்குண்டான மிக முக்கியமான ஒரு சிம்பல் வந்து அம்மி குளவி. ஸோ அம்மி குளவியை வந்து நீங்க தானமா கொடுக்கலாம். அடுத்ததாக தர்மன் அப்படின்னு யாருக்காவது பேர் இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணலாம். தர்மன் பேர் உள்ளவர்களுக்கு உதவி பண்ணலாம். தர்மன் இது வந்து வாழ்வியல் பரிகாரமா நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக இதற்குண்டான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஜாதகம் கட்டம் வரைஞ்சி நீங்க கடகத்துல ஆயில்யம் எழுதுங்க, சரிங்களா? கடகத்துல ஆயில்யம் எழுதிட்டு ஆயிலத்துக்குள்ளான முருங்கை பூ வைங்க. இதுல வந்து முருங்கை உணவுன்னு சொல்லுவோம் இல்லையா, முருங்கை பூ வந்து கொஞ்சம் முருங்கை பூ கிடைக்கலன்னா முருங்கை இலை வைங்க. நீங்க முருங்கை இலை கொஞ்சம் வச்சுட்டு இந்த கடக வீட்டுல வச்சுட்டு சந்திரன், இந்த வீடின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் கூட பச்சரிசி கொஞ்சம் வச்சுக்கோங்க, பச்சரிசி. அடுத்தாக என்ன கிரகம் அதுல போயிருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான தானியம். சூரியன்னா கோதுமை, ச சந்திரன் ஆல்ரெடி நம்ம வச்சுட்டோம் பச்சரிசி. ஆஹ் செவ்வாய்னா துவரம்பருப்பு, புதன்னா பாசிப்பயிறு, குருன்னா கொண்டைக்கடலை, சுக்கிரன்னா வெண்மொச்சை, ஆஹ் சனினா கருப்புயல், ராகு கருப்பு உளுந்து, கேது கொள்ளு. ஸோ இந்த தானியங்கள் வந்து கிரகம் எந்த போய் நிற்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான தானியத்தை வச்சுட்டு வந்து ஆயில்யம் வந்து யாரோட புதன் பகவானே நட்சத்திரம் இல்லைங்களா? ஸோ புதன் பகவானுக்கு உண்டான நியூமராலஜி வந்து ஐந்து. ஸோ ஐந்து அகல் விளக்குகளை நீங்க இந்த ஜாதக கட்ட நடுவுல வந்து ஏற்றி வைங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு.
சுடு தண்ணி.
ஆ ஓகே ஆ ஸோ இங்க வந்து நீங்க இலுப்பை எண்ணெயில இந்த விளக்கு இது அகல் விளக்கு ஏத்தலாம். இலுப்பை எண்ணெயில வெள்ளத்திரி போட்டு அகல் விளக்கு ஏத்துங்க. அஞ்சு அகல் விளக்கு இலுப்பை எண்ணெய் போட்டு ஏத்துங்க. நீங்க இலுப்பை எண்ணெய் போட்டு ஏத்தி எப்ப நீங்க இது பண்ணணும்னா புதன்கிழமை பிரம்ம முகூர்த்தம், புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த வேளை.
புதன்கிழமை நாலரை டு ஆறு ஏஎம். சரிங்களா? ஸோ புதன்கிழமை பிரம்ம முகூர்த்தம் இந்த இதை தாந்திரிக பரிகாரத்தை நீங்க பண்ணணும். இதுக்கு உண்டான அஸ் யூஷுவல் குலதெய்வ பிரார்த்தனை. எந்த இதை நீங்க செயல் பண்ணாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் உங்க குலதெய்வத்தை மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு உண்டான அதி தேவதை அப்படின்னு சொல்ற ஆதிசேஷன். ஆதிசேஷனை வந்து நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்ததாக எந்த வீட்டுல இருக்கு இந்த கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடக வீட்டுல இருக்கு இல்லையா? கடக வீடு யாரு? சந்திர பகவான். ஸோ அம்பாள் வழிபாடு, அம்பாளை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம், அதை ஐந்து முறை நீங்க உச்சரியுங்கள். ஐந்து முறை வந்து அந்த ஜாதக கட்டத்துல வந்து ஐந்து முறை உச்சரித்துட்டு அந்த ஜாதக கட்டத்தை நீங்க அந்த ஃபுல் இதை வலம் வாங்க. அப்படியே ஐந்து முறை நீங்க வலம் வரணும். வலம் வரும்போது நீங்க என்ன சொல்லணும்? எங்கள் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் யாவும் என்னை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த மாதிரி சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணணும், சும்மா பிரார்த்தனை பண்ணக்கூடாது. நீங்க மனதார பண்ற பிரார்த்தனைக்கு தான் வேல்யூ அதிகம். ஓகேங்களா? ஏதோ ஒரு பா இது கடனுக்கு சேதம் அப்படி பண்ணக்கூடாது. உங்க ஆத்மார்த்தமான நீங்க மனதார செய்யற பிரார்த்தனை தான் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான விடிவை கொடுக்கும். சரிங்களா? ஸோ ஜாதக கட்டத்தை ஐந்து முறை வலம் வந்து அடுத்ததாக அதற்கு அடுத்த நாள் அஸ் யூஷுவல் நான் சொன்ன போல அதை டிஸ்போஸ் பண்ணணும். ஒரு கேரி பேக்ல போட்டுட்டு ஒன்று ஓடும் தண்ணீர்ல போட்டு டிஸ்போஸ் பண்ணுங்க, இல்லைன்னா கால் படாத இடத்துல போட்டு நீங்க அதை டிஸ்போஸ் பண்ணுங்க. சரிங்களா? அதற்கு அடுத்ததாக இதற்குண்டான கோவில் பரிகாரம். நான் வாழ்வியல் பரிகாரம் சொன்னேன், தாந்திரிக பரிகாரம் சொன்னேன், அடுத்ததாக கோவில் பரிகாரம் சொல்றேன். கோவில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்குண்டான கோவில் வழுவூர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் ஆலயம், திருவழுவூர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் ஆலயம், திருவழுவூர் திருவழுவூர் ஸ்ரீ ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் ஆலயம் வந்து இங்க வந்து நம்ம போனீங்கன்னா நம்ம கர் முன் ஜென்மத்தில் செய்த நம்ம கர்ம வினைகள் யாவும் இப்போ வந்து இங்க இந்த இடத்துல போறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் தோஷம், கர்ம தோஷம் வந்து விலகும். ஸோ இது என்ன நம்ம பார்த்தீங்கன்னா இங்க வந்து இங்க வந்து இப்ப வந்து சொல்லிட்டோம்ல, எங்களுக்கு வந்து திருமண மகிழ்ச்சியான ஒரு திருமண வாழ்க்கை இல்லை, திருமணத்துல தடை தாமதம் இருக்குது, திருமணம் வந்து கை கூடல அப்படின்னு நினைக்கிறவங்க. அடுத்ததாக வந்து இப்ப யாராவது எனக்கு வந்து மாந்திரிகம் செய்வினை பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த அவங்களோட அந்த பில்லி சூனியம் செய்வினை அகல வந்து நீங்க இந்த இடத்துல போய் நீங்க திரு திருவளவூர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் ஆலயத்துல போயிட்டு புதன்கிழமை அன்னைக்கு நீங்க போய் பரிகாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதற்குண்டான கோவில் பரிகாரம் சொல்லல, இதற்குண்டான கர்ம தோஷம் வந்து விலகும். நீங்க வந்து எல்லா பரிகாரமுமே நீங்க பண்ணணும். நான் சொன்ன எல்லா பரிகாரமே நீங்க பண்றதா உங்களுக்கு மிக மிக சிறந்தது. சரிங்களா? இது வந்து கடகத்துக்கு சொன்னது. அடுத்தது சிம்மன். இது வந்து
நேர்களே, இதுவரை நம்ம வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த ராசியில வந்து எந்த நட்சத்திர கர்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தால் என்னென்ன ஊழ்வினை கர்மா வந்து நடக்கும், கடுமையான பாதிப்புகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய இந்த நட்சத்திரங்களை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். அதுக்குரிய தாந்திரிக பரிகாரங்கள் மற்றும் கோவில் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் இப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான விஷயங்களை வந்து நம்ம ரோகிணி மீனா ஸ்ரீனிவாசன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து eight zero five zero zero double one nine six eight இந்த நம்பர் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து சின்ன வீட்டில் இருக்கக்கூடிய கர்ம நட்சத்திரம் இது.
ஆ ம்.
அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், கொள்கை பரிகாரங்கள் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அவங்க வந்து விளக்க இருக்காங்க. ஸோ.